சூப்பர் ஏஜமா, பிரமாதமா பண்ணிட்டோம். முப்பது விழா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டேன். முப்பது விழானா இதான் விழா.
தாய், ஒரு விழா என்றால் எவ்வளவு கடின உழைப்பு தெரியுமா?
என்ன பிரமாதமா பண்ணிட்டேன். எல்லா இடத்தையும் பேசிங்கிறாங்க.
உழைப்பால் உயர்வதுதான் விழா.
கரெக்டுங்க, பிரமாதமா இருந்துச்சுங்க. உக்காருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆமா, எப்படி இருக்குது உடம்பு?
தாய், இந்த விழா நடத்திய போது வந்த விருந்தினருக்கு அவரவருக்கு செய்ய வேண்டிய பணிவு.
ஆ ஆ அது விடுங்க, உடம்பு எப்படி இருக்குது எனக்கு தெரியும்.
உடம்பு எனக்கு ஒரு டயர்டா இருக்கு.
டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
டேய், நான் என்ன குடிக்கிற பயலாம்?
ஐயா, உனக்கு தருவனா? ஒரு நாட்டு மன்னர் உனக்கு சரக்கு தருவனா?
அதான கேட்டேன்.
உனக்கு எல்லாம் பய சாறு மாப்பிள வாழை பழத்திலே போட்டு செஞ்சுது.
மா பலா வாழை உன் கனியால் பிடிந்த சார்.
அதே தான் சாப்பிட்டு பாருங்க, பிரமாதமா இருக்குங்க.
இதுவரை குடித்த பழக்கம் அல்ல. என்னடா சொல்ற?
ஆ, தேவரெல்லாம் கஞ்சாங்கல்ல, அதே மாதிரி இருக்கும்.
ஓஹோ, திருப்பார் கடலில் அமிர்தமா?
ஆ, அதே அதே மாதிரி இருக்கும். மாப்பிள வாழை மூக்கண சாறு மூச்சு போட்டு கோய்பி குசுடு குசுடு குசுடு
விலங்காரனே, குடிக்கிற ஆசையே விட்டு போச்சுற.
சும்மா பண்ணடா. சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
ஏய், இதுவரை குடித்த பழக்கம் அல்ல.
ஆ, எவன் தான் குடிச்சிக்கிறான்?
ஏதோ நீ கொடுக்கிற, நான் குடிக்கிறேன்.
எல்லாமே கொடுக்கறது வச்சுதான் குடிச்சின்னு போய் சேர்றான். குடி, எதுவும் ஆகாதுங்க.
ஆனா இது குடிச்ச உடலை கெடுக்காது.
அதுனா களை குடிச்சாது. சாப்பிடு.
கடைசியில கள்ளக்குறிச்சி சேர்க்கிற
ஐயோ, அது ஆள்காலு, இது வெறும் பயம்.
பழ ரசம் தானே.
ம், சாப்பிடு, குடி.
சரி விடு. ஏ, என்ன திறக்கும் வாழ வருது?
அது அப்படிதான் வரும். உள்ள போனா சரியா போடும். டக்குன்னு அடி அடி நிறுத்தி வச்சு பார்க்காத.
அப்படியே சொல்ற.
ஐயோ ஐயோ, வெளியே வந்து வா வா வா. மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
என்னடா புது பழக்கம்?
இது பழைய பழக்கம், புது பழக்கம்லாம் கிடையாது. அப்பெல்லாம் ஊறக்காய் வாங்க துட்டு இருக்காது. இது போல மோந்துக்கனா இதுவும் நாத்தம் அதுவும் நாத்தம். இந்த நாத்தம் போய் அந்த நாத்தத்தை அட்டிக்கிட்ட முடியும்.
எப்படி அதெல்லாம்?
இதெல்லாம் அனுபவம் தான். ரெண்டாயிரம் வந்து போட்டு டக்குன்னு வெளியே வந்து போகுது. ஆ ஆ போதும் போதும் போதும். நித்த நித்து. அப்புறம் கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்து நித்து நித்து. எல்லாத்துக்கும் ஓவரா குச்சி குச்சா போய் சேர்றான்.
ஓய்,
லிமிட் இல்லை. என்ன மாமா ஏறிச்சுடா?
நான் உன்னை என்னமோ நினைச்ச. ஓய்,
ஏய், நீ இப்போ எல்லாமே நினைப்பிடா. போது ஏறிச்சு. ஏதோ நாங்க என்னடா மாமா?
டேய், நான் இப்ப நிக்கிறேனா இல்ல நடக்கிறேனா இல்ல நான் மேல பறக்கிறேன்?
ஆ ஆ மாமா எதுவுமே கிடையாது. நீ ஏரோப்ளேன் மாதிரி மாமா. ஏரோப்ளேன் கூட இது குடிச்சு தான் பறந்து கிடக்குது.
டேய், நான் குடிக்காத தவறா நினைச்சேன்.
ஆ, நிறைய பேர் தெரியும்.
குடிச்ச பிறகுதானா தெரியுது அனுபவம்.
ஆ, பாத்தியா பாத்தியா எப்படி இருக்குது? அதுக்கு முன்னே இந்த உலகத்தை நீ சுத்திந்த,
இந்த உலகமே என்ன சுத்துது.
இப்போ உலகம் ஒன்றும் சுத்தி கிடக்குது. சரி பரவாயில்ல, இருக்கட்டும், அதை கொடு. ஆ, நீ படு. கனவுல ஆயா வரும் பாரு.
உங்க ஆயாவா
ஆமா, சூப்பரா வரும் பாரு, கனவுல வரும் பாரு.
கனவுல வருவாளா?
வருங்க படுங்க.
அப்படியா?
எங்க ஆயா ஜெயமாலி மாரி தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் வந்துட்டு ஆட்டிக்கினே வருவா.
ஒரு நண்புடா.
படியா படு, வா படு படு படு.
ஓடா வாடி வாடா.
அப்பா நல்ல வேலை, அவனை ஃபுல்லா ஊத்தி படுக்க வச்சிட்டேன். அது ஐயோ சட்டிலாம் தேத்துறா பாவி. ஐயோ இவன் வெளியே சட்டி போட்டுங்கிற மாட்டாலு.
ஏய் வாடா.
அடா பாய்ங்களே, இதான் பணங்கிறோம், எங்க வேணாலும் மாட்டிக்குவோம் போல இருக்குது. சரி பரவாயில்ல, அடுத்த வேலை.
ஏய்,
மணமகளே மணமகளே வா வா, உன் போன காலம் எடுத்து வச்சு வா வா. ஏ மணமறைக்கும் குல மகளே வா வா, உன் பித்த காலம் எடுத்து வச்சு வா வா.
வா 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 வா. ஐயோ, நம்ம கோவை சரளாம இருக்குது.
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை சின்ன சின்னது.
ஆமாமா, தம்னுரா வாண்டா தம்னுரா.
வாய வந்துட்டாளா?
ஏ மன்னர் போய் வாட போடா.
என்ன போதையில் இருக்கிறான் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்க.
யாரா போத? டேய் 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 டேய்,
டேய் டேய் கைவா அம்தியர்ரா. டேய் டேய்
இதே தான் சொல்லிங்க இருப்பான் அவன்.
யாருக்கு?
போதை ஆயிடுச்சுன்னா இதே தான்.
டேய், கேவனை பத்தி தெரியாது, தெரியுமா?
ஆமா, பி வரே வராது, இதே தான் வரும்.
தெரியாது.
மாமா அந்த பக்கம் திரும்பி ஆயா அப்படிதான் வரப்போகுது.
ஆயாரா உம்மா தாலி போ.
நீதான் ஏய் படு போய் பக்கத்துல உன்னைத்தான் படுக்க சொல்லிக்கிறாரு.
என்னால படுக்க மாட்டேன். கிழவு மாத்திரம் படுக்க மாட்டேப்பா.
டேய்,
துட்டு ஓரமா வேணா உனக்கு, துட்டு ஓரமா வேணாவா? எப்படி அதுக்கு இதெல்லாம் நாட்டி பாக்குறா?
நீ வந்ததை படு.
ஆ பரு,
ஏன் கிழவன்டா
ஏப்பி தெத்துரு, அப்புறம் படு.
ஏய், யாரா கேவன்? ஓய்,
தெத்துறியா?
எப்படியா தெத்துரு?
சொல்லுவே அவனுக்கு கேவன்
எப்படிரா மூஞ்ச பார்த்து?
ஏன் மூஞ்சி ஏன் பாக்குற? நீ படு, நீ முதல்ல படு.
மூஞ்ச போகாது.
ஆ துட்டு ஒன்னா படு. ஐயோ, இன்னும் உன் கோமணம் வெளியே வந்து தொங்கிதே. அது போய் கோமணம் பரம்பரையாதியா?
ஏ இல்லடா, நான் அதெல்லாம் போட மாட்டேன்.
ஆ ஆ எவன் சொருவனானே தெரியலையா?
இது எவனோ சோறி விட்டுக்கிறான்.
பாவம் அந்தாலேயாவது எடுத்து வைப்பான். அதெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு கொடுக்குற. எங்க வந்து போய்க்குமோ அந்தாலும் நேத்தெல்லாம்.
ஓய், படு படு.
படியா வந்ததே படி. ஆ படு.
ஏ இரு போய் ஏ இரு நைனா.
டேய்,
ஏ இல்ல. ஐயோ ஐயோ, என்னடி இந்த வேலை பாக்குறான் நல்லா? என்னடா
பாட்டியா பாரு பாரு, படுக்கிறத பார்த்து சேரே ஓட்டு பாரு.
இடிமனா இரு இரு நைனா நைனா பொறுமையா என்ன புரியுதா?
படு, இச்சு போடு தாத்தா, இச்சு போடு.
இரு இரு தாத்தா.
நான் தான் தாத்தா, நீ அறியாது பையன். ஏ இச்சு போடுறா, ஏ போடுறா, இச்சு போடுறா, இச்சு போடுறா.
நைனா நைனா கேமரா இருக்குது நைனா பாத்து.
டேய், கேமரா கேமரா ஏய்,
ஏ ஏ இவன் கால போறான்டி.
அப்ப காலப்படா டபுள் படுங்க படுங்க படியா படியா.
ஏய் ஐயோ
ஐயோ கேட்டுடா.
ஐயோ ஐயோ வந்தாங்களாம்மா?
ஐயோ ஐயா
வந்தாங்கப்பா, எழுந்திருக்கப்பா.
ஐயோ எங்க அம்மாளுக்கு கத்துட்டாப்பா. ஐயோ எங்க அம்மாளுக்கு கத்துட்டாப்பா. ஐயம்மா ஐயம்மா எங்க அம்மாளுக்கு கத்துட்டாயா. ஐயோ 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 ஐயோ, அவன் பொண்ணை கூட வச்சுக்கிறானாமா.
யா
ஆனாப்பா போத்துல யாருக்குன்னு தெரியா?
பொண்ணுமா, பெத்த பொண்ணு.
ஐயோ
ஐயா உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க. என்ன குழந்தை போட்டு பேராயிரியா?
கெடுத்தாரே, அறியாத பொண்ணை கைவன் கெடுத்தாரே,
யார்
இழுத்தாரே, புடவையும் ஜாக்கெட்டும் கிழித்தாரே.
ஏய் யாரா
இளவரசே, தனிமையில் வந்து உங்களை பார்த்து நான் இப்படி எல்லாம் நடக்கிறது என்று உரைத்தேன்.
என்னங்க
நான் சொல்லும் வார்த்தை நீங்கள் நம்பவில்லை இளவரசி. பார்த்தீர்களா, ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும் இப்பேற்பட்ட வேலை செய்கிறாரே.
பேசுறான் பாரு, கூட்டி குத்து வாங்க
தளபதி
இதை பார்த்து விட்டு தான் மனதிற்சோடு உங்களை வந்து நியாயம் கிடைக்க வேண்டும். நீங்கள் தான் இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில உங்களுக்கு கேட்ட
கூட்டி குத்து வாங்க நான் பேசுறாரு.
கேவலமா பேசிட்டீங்க, இனிமேல் பேசாதீங்க.
சொல்லிட்டுங்க, கேவலமா பேசிட்டுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
மறப்போம் மன்னிப்போம் பிறந்த தமிழர் பண்பாட்டில் பிறந்தவன் நான் மறந்து விடுகிறேன்.
எதுவா இருந்தாலும். சரிங்க சரிங்க.
இதற்கு நடந்ததை
அப்பா, இவ்வளவு நாளா இருக்கு உங்களுக்கு இந்த குடிப்பழக்கம், இது தேவையா? இது என்ன?
வேல்வே, நீ தப்பா நினைக்க.
ஏன்?
இந்த முப்பது வேலை நடத்தணும் இல்லையா, எனக்கு உடல் டயர்டாக இருக்குதுன்னு அதை நிற்கிறான்.
ஆமா. ஆ, யாரு?
நிக்கலங்க, உக்காந்துக்கிறாரு.
பாய் உக்காந்துங்க அவன்.
அவன் சொன்னான்,
அவர் உக்காந்துக்கிறாரு பாவம்.
ஆ
நீ பைசாறு குடிச்சா சரியா போடுமா, அதை குடிச்சா இது ஒரு மாதிரி ஆகி
ஆ, அவனா கொடுத்தா உங்களுக்கு?
அவன் தான் கொடுத்தான்.
அட பாவி, அட துரோகி, எங்க அப்பா என்னடா உனக்கு பாவம் பண்ணாரு?
போய் கேளுமா, போமா.
சரக்கு வாங்கி வந்து ஊத்தி வச்சிருக்கிறியே.
ஓ கேட்டாருமா, வாங்கி கொடுத்தான்.
கேட்டாக்கா எது வேணாலும் கேட்டா கொடுப்ப. ஒரு விஷக்க டேய், வேலைக்காரர் விஷக்காக அவர் வாங்கி வந்து கொடுப்பியா?
ஓ நான் வேலைக்காரமா, கேட்டா வாங்கி கொடுமா, வாங்கி கொடுப்பான்.
யார சாவடிக்க பாக்குற நீ?
வேலைக்காரன் நானு.
யார சாவடிக்க பாக்குற?
நீ கூட என்ன போறேன்னு சொல்ல அனுப்பிச்சு வைப்பேன். என்ன பாத்துறா, என்ன பாத்துறா, என்ன பாத்துறா?
என்னையா?
டேய்
குத்துது அந்த ஆள் அந்த ஆள் போய் பேசு. என்ன பாத்துறா?
தொப்புல கை, தொப்புல கை வர
ஏமா அவர் எங்கம்மா விட்டாரு?
ஜாலியா இருந்தா விடுவேன் நானு.
அந்த உருவியா?
இளவரசி, அவன் ஒரு
ஆமா.
டேய், நான் கையோடு நீ நீ ஒண்ணு
ரெண்டாம் கட்டமா, அவனை விடுமா?
ஆ
வைக்க தேவையில்ல.
அவன் அப்பாவிமா,
கூட்டி குத்து வந்து மடக்கிறான் பாரு நைசா.
ஏண்டா எது இது காலியா வருகிறது?
அவன் என்ன செய்வான்?
ஐயோ, தலைமையில
ஆ
நீ மனசாட்சி சொல் சொல்லு, இது
சுத்தாதம்மா.
போ போம்மா, அங்கே போய் கேளுமா, போம்மா.
காலியா.
எல்லாம் என் வேலை, என் என் வேலை தான்.
இளவரசி, ஒரு ஆண்மகனை அடிக்க கூடாதுமா, ஆண்மகனை அடிக்க கூடாது மாமா.
ஆ கூட்டி குத்து ஒன்றா கூட இசு போகிறான் பாரு, எங்கன்னா எங்க மூஞ்சி சொல்ல போறான்னு
அவன ஆம்பளை, அவன ஆம்பளை
அவன் ஒரு ரெண்டாம் கட்டமா, அவன் ஒரு
சொல்லிட்டு.
ரெண்டா
ஆ நான் வெக்காடே கண்ணி, நான் வெக்காடே கண்ணி.
வெகாலிக்கடி, உன் தந்தை தான் தவறு செய்தவன். அவனை ஏன் வா.
நான் வேலைக்கார பையல கேவலமா பேசுறவங்க நினைப்பா. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலை இது.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டான் ஆகப்பட்டவள் எப்படி அல்லவா?
வேலைக்கார பையல நம்மள கேவலமா பேசுறவங்க நினைப்பா. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலை இது.
என்னம்மா
நாட்டு மன்னரே குடிச்சிட்டு இந்த மாதிரி கும்மாளம் வச்சிருந்தாக்கா பாக்குற நாட்டு மக்களை காரி துப்ப மாட்டாங்க.
ஐயா கேட்டுட்டாவா?
அந்த பெண்ணு கருப்பு போயிட்டு ஆயிரம் ரூபாய்.
என்ன சொல்ற
இப்ப அவளுக்கு யாருக்கு என்ன பதில் சொல்றது?
வேல்வே? மது வரதுன்னா தப்பு தான், ஆனா நான் எந்த பண்ணியும் கெடுக்கல.
வாயை மூடுங்கப்பா. நீங்க இருவரும் கட்டி பொருந்து என் கண்ணால பார்த்தேன் நானு.
கட்டி போனேன்
ஐயா
ஆரம்பத்துல சொன்னேன், நாட்டிக்காரி அரண்மனை சேர்க்காதீங்கப்பா, ஏன்னா தவறா பேசுவாங்கன்னு.
நான் சொல்றேன்,
நீ சின்ன சிறு பெண்ணு, உனக்கு ஒன்னும் தெரியாது, உள்ள போமான்னு சொன்னி. இப்ப பத்தி ஏழை வந்து முடிஞ்சிட்டு
பம்புல முடிஞ்சு போச்சு.
இளவரசி, ஒரு நாட்டுக்காரி, ஒரு நாட்டு மன்னனால் கற்ப இழந்து நிற்கிறாள்.
ஒரு கும்பலே சேர்ந்துக்கிறீங்களா? டேய் ஒருத்தனை குழப்பறதுக்கு குடிகார பசங்க.
ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
என்னங்க செய்யறது?
ஆகையால் அந்த பெண்ணிடத்தில் பேசினால் ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுக்கும்.
ஏடா
வா, நல்லது கிடைக்குமா கேளுமா.
ஐயோ, அவங்க ஒருத்தர் மட்டும் வருவாங்களா லைனுக்கு?
பணிவாக பேசுங்க.
ஆ
வயதான காலத்தில் தவறு செய்தவர்கள் ஆகத்தை நடப்பதற்கு
கெடுத்துட்டாலே.
ரொம்ப மன்னிப்போம்.
பணிவாக பேசுங்கள், ஆவேசப்படாதீர்கள்.
பொறுமையா கேளுமா.
அம்மா, எல்லாரும் கேட்டு உண்டான மாதிரி இருக்குது. அம்மா எழுந்துருங்கம்மா.
பட்டுக்கிறவனா போறதுக்கு பாக்குறான்.
நான் சரியா போடலையா?
சரி, நல்லா போடுமா?
என்னால எந்திரிக்க முடியலம்மா.
என்னம்மா என்னம்மா எதுக்கு முடியா?
ஆமாங்க.
எதுக்கு முடியாத அளவுக்கு கத்துட்டாரு கத்துட்டாரு.
ஏய், என் குடும்பத்தையே கால் சொல்லிட்டான்டா.
நான் ஏன்
அதானே இப்போ உனக்கு குளு குளுன்னு இருக்குமா இப்போ?
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடிப்பதில் தவறு பண்ணிட்டாருமா. அவருக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ மன்னிப்புல வேண்டாம், எனக்கு கற்பு தான் வேணும்.
ஏவி
கற்பா மானமா கண்ணகியாம் சீதையா நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம் துட்டு நின்றா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ ஐயோ பாவம், ஐயோ ஐயோ பாவம், ஐயோ ஐயோ பாவம்.
அம்மா, கற்பு வேணும் கற்பு வேணும்னு கேக்குறீங்களாம்மா?
ஏவா கருப்பு எந்த கடையில விற்குது?
நான் என்னம்மா செய்யறது நானு? அம்மா, என்னுடைய அப்பா அவர் பட்ட ஆள் கிடையாது, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
பாவம்
நோ நோ, நீங்க என்ன வேணாலும் கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன்.
ஆ ஐயா
எனக்கு கற்பு வேணும்.
உள்ள டப்பாலுக்கு தேத்துன்னு
டேய், யாரா லூசுங்களே.
என்னம்மா?
டேய், அது கருப்புடா, இவங்களுக்கு கருப்பான்.
அது இன்னும் தானே நான் எப்பவுமே போய் பார்த்தேனா நான்?
ஏன் உனக்கு தெரியாது என்ன? அவருக்கு மட்டும் தெரியல. யாரு? அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ தவறு செஞ்சுட்டாருமா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க, ஊரை கூட்டாதீங்க, பாக்குறவங்கள எங்களை கேவலமா பேசுவாங்கம்மா, கத்தாதீங்கம்மா.
அப்போ உங்களை தான் கேவலமா பேசுவாங்க என்னல?
அம்மா, அவசரப்படாதீங்க
அப்பா ஏ மாடு சனி வந்துச்சு ஓட்டா சந்தைக்கு.
அம்மா
ஏய் இந்த மாட்டு கால மாடு தமிழ்நாட்டுல கிடைக்காது, ஆந்திரா தான்.
ஆ ஆந்திரா தானா?
நல்லா காரம் காரமா துண்டு இருக்கும்.
ஏன் இங்கே ரெண்டு பூசி போடலாமே. மாட்டு
ஏய் போடா போறம்போக்க போடா.
அம்மா.
இட்டுமா கோயிலுக்கா?
அம்மா அழுவாதீங்கம்மா.
காமாட்சியம்மா கோயிலுக்கு பின்னாடி இட்டு போலான்றேன்.
அம்மா, சின்ன
அவ்வளவுதான்.
டேய் டேய், இப்ப இருக்கிறதே காமாட்சம்மா கோயிலுக்கு பின்னாடி தாங்கிறோம்.
முன்னுக்கு பின்னாடி சொல்றேன்.
அட உங்க அம்மா தாலி காலில் இருக்கும் பொறம்போக்க, அதான முன்னாடி.
வாசுப்படி அந்தாட்டுக்குதா?
ஆ
சரி விடு.
அம்மா மன்னிச்சிடுமா என்னுடைய அப்பாவை. சின்ன சிறு வயதுல இருந்து தாய் முகத்தை பாத்துமா, தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் எல்லாமே அவர் தான் வளர்த்தாங்க.
இவரு பக்கத்து விட்டு எகிரி குச்சி இவரு. அதான் வாட்சி.
கூப்பிட மாட்டேங்குதேடி, கூப்பிடும் போதெல்லாம் கூட மாட்டேங்கிறாங்க.
அது போறது சொல்லி நடக்குது.
ராஜா கேள்வி குழந்தை கூப்பிடுறாரு, அவ ஒரு நாட்டியக்காரி, அவகிட்ட
அவரை மன்னிச்சிடுடி. குழந்தை கூப்பிட்டா
குழந்தை வாமா.
போய் பேசு.
நாட் வாயை மூடுங்கப்பா.
நீ யார்?
நாட்டிக்காரி அப்ப ஆரம்பத்துல எவ்வளவு அவரை கட்டி போறீங்க. அப்ப ஏதாவது இருக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஏமா ஏமா இருமா இருமா,
இருமா இருமா
என்ன வேலை இதுப்பா?
அவர் ஏன் திட்டுங்கிறீங்க? அவர் ஏன் திட்டுறா? தப்புல உம்பார்ல, அவர் தப்பு பண்ணல, அவர் தப்பு இல்ல, நீ தான் தப்பு பண்ண.
ஏய், ஏன்டா என் பேர்ல இருக்கு? நான் எப்படி தப்பானவன்?
அப்படின்னா உமா எப்ப சத்தங்க? அப்ப ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சு நீ பண்ணி வைக்கல, காஞ்சி கந்தாரு கம்மா கொலையில இறங்கிட்டாரு.
அவர் கேட்டாரு, அவர் உன்னை கேட்டாரா?
யார் அவர் கேட்கணுமா? ஒரு நாள் அவர் பெட்ரோல் போய் தலகாணி வர மாத்தலாம் பார்த்தா நாலு தலகாணி கீஞ்சு போய்க்குது, பஞ்சுலாம் வெளியே வந்துக்குது.
ஏன் எதுக்கு
உங்க அம்மா நினச்சி பொறாண்டிட்டு இருக்கிறாரு.
தனி
அந்த அளவுக்கு பூரிட்டு இருக்கிறாரு தலைகாணி.
நீ ஏன் கற்பனை பண்ணிக்கிறா?
இல்லம்மா, எல்லாமே
அம்மா, அம்மா, உன்னுடைய கற்பு போயிட்டுன்னு
அவன் உன்னுவாயை பொய் சொல்ல மாட்டான்.
நல்லவனுங்க நீங்க.
சொல்றீங்களாம்மா? உன்னுடைய கற்புக்கு நான் பொறுப்பு. தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
கண்டிப்பா நம்ம கேஸ் கொடுக்கட்டா?
அப்படி இருக்கும்போது ஐயோ, கேஸ் எல்லாம் வேணாம்மா, கேஸ் எல்லாம் வேணாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நான் என்ன சொல்றேன், தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
இல்ல மேடம்.
ஏய் மேடம்னா வெள்ளைக்காசி, பொம்பளைனா தமிழ்நாடு.
அம்மா,
உங்க அம்மா பொம்பளை,
நானு
நீ தான் விளக்காச்சு.
என்னுடைய அப்பா வந்து தவறு பண்ணிட்டாரு, நான் இல்லைன்னு சொல்ல. எங்க அப்பா உங்களை கற்பழிச்சது உண்மைதானே? கற்பழிச்சது உண்மைதான். என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க.
வேள்வி
ஆமா, எனக்கு தண்டனை தர கேவல கட்டிக்கு நான் என்ன பண்றது?
ஏமா தண்டனைன்னு சொல்றீங்க?
அம்மா இதோ
ஆமா, எனக்கு தான் அது தண்டனை.
கற்பு போயிடுச்சு என்னுடைய அப்பா.
தம்னூர்மா, அவர் எத்தனை வண்டி பார்த்துவரு.
ஏண்டா என்னுடைய அப்பா கிழவன்னு சொல்றாரு, கிழவனா கற்பழிச்சிட்டாரு.
ஆ
ஏங்க
அஞ்சு குதிரைய ஓட்டி ஓட்டினவர்.
அதான் அந்த காலத்துல குதிரையை ஓட்டலாம்.
ஆ நீ ஒரு குதிரை மாரி தான்.
நான் யாரு? நான் ஒரு ராயல் என்ஃபீல்டு மாதிரி இல்ல.
அம்மா வயசாயிட்டாருன்னு நினைக்காதீங்கம்மா. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்து உன்னுடைய பேர்ல இருந்த நாட்டுக்கு உன்னை மகாராணி ஆக்கி காட்டுமா.
ஏ டாபர் மண்ணா கையாட்டு நடக்கிறான்.
சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க தப்பா
வேள்வி
சொல்லுங்க.
நினைக்காதீங்க.
சொல்ல போறேன்.
இப்போ அவர் எனக்கு எடுத்துட்டாருன்றதுனால கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம்மா.
I am I am accepted. Okay, but
என்னது அப்செட் கடை?
accept, ஏத்துக்கிறேன்
ஆயா அப்செட் கடைனா என்ன தெரியுமா? தெரியாது. என்னது?
ஏத்துக்கிறேன்.
ஆ அப்படி சொன்னா தான் தெரியும் அவங்களுக்கு.
இப்போ ஆக்சுவலி
ஆச்சுலியா என்னமா பத்துக்கிற ஆயா ஆச்சுலி ஆயா ஆச்சுலி தெரியுமா?
பேசாத.
ஆ பாரு
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும்.
மா, கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்ல பேசு.
அதாவது இப்போ அவர் எனக்கு எடுத்துட்டாருன்றதுனால கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆ இப்ப தெரிஞ்சா?
ஆமாம்மா.
அது இருக்கிறாரு இல்ல அந்த ப்ரோ, அவரு ஏ அந்த அண்ணா அவங்கள ரேப் பண்றாரு.
ஆ குரு நான் வேணாம். ஆ சரி விடு. நானா நானா
ஆமா நீயே தான்.
ஏய் ஏடா உனக்கு கூட அந்த ஆசைக்குதா?
வாயை மூடு. அவங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னாங்க சரிம்மா. உனக்கு அந்த எண்ணம் கூட இருக்குது அரே பண்றேன்னா.
சரி விடு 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 விடு.
அவரை கல்யாணம் பண்ணா கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
அம்மா வாயை மூடுங்கம்மா. போய் போய் ஒரு வேலைக்காரனா கூட போய் என்னை சேர்த்து வச்சு பேச சொல்றீங்க.
ஏய் வேலைக்காரம்மா
ரொம்ப வேலைக்காரன். அம்மா உன்னுடைய காலில் வந்து கேட்கறேன், என்னுடைய அப்பாவை திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
ஐயோ வேண்டாம். சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
வேள்வி
ஏமா கத்துறீங்க, ஏமா ஊற கூட்டுறீங்க? எங்களுக்கு கேவலமா அசிங்கமா இருக்குதுமா. கருப்பு போயிடுச்சுன்னு கத்துறீங்களே. நான் ஆரம்பத்திலேயே அரண்மனையில தங்க வேணாம்னு சொன்னேன், அப்பயே கேட்டீங்களா? அவர் சொன்ன
என்கிட்ட எங்க சொன்னீங்க?
இருமா, வண்டி போய் நடுக்குது.
நான் சொல்லும் போது கே இல்லையாங்க? நான் சொல்லும் போது இல்ல
அங்கதான் நின்னுந்தாங்க, கவனிக்கல.
நீங்க என்கிட்ட சொல்லலையே, கேட்கல இல்ல, என்கிட்ட சொல்லணும் நீ தங்காதம்மா அப்படின்னு.
உங்களுக்கு கேட்கலையா? ஆ நீ எப்ப சொல்லுவாங்கன்னு தான் பார்த்தேன்.
ஆமா, பொறம்பு கேக்குற பட்டா கொடுத்த பிறகு வருதுதான்.
சரி, அதான் ஒரிஜினல் பட்டா கொடுத்துட்றேன்.
சரி, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
ஆகட்டும்,
ஓகேவா?
ஆனா ஒரு விஷயம்.
என்ன விஷயம்? ஏமா அழுவுற?
ஏமா அழுவ சொல்லுமா?
அழாத சொல்லுமா,
உனக்கு தான் நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்றேன், ஏமா அழுவுற?
ஏமா வலிக்குதா?
அழாதம்மா,
வலிக்குதா?
ஐயோ,
வலிக்குதா?
வலிக்கலடா. என்னடா கேக்குற? ஒரு பொம்மனாடி கேக்குறடா.
அழுவுரு வலி.
மூஞ்ச பத்தி நல்லா
அழாதம்மா.
ஏன்னா டீச்சர் எங்கிட்ட தடை உள்ள
எங்க இருக்குன்னு தெரியாது.
டீச்சரா?
ஆ இல்லைங்க, இதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்றேன்.
என்னது
சொல்லிச்சுனா கடையில் பங்கல்ல விற்குது, வாங்கி நான் தடவிட்டா?
தடி வர்றா?
மூடி விட்டுரு.
சுத்தமா தடி விடு.
ஆ
அதோட கொத்தனார் மேய்ச்சி கூப்பிட்டு சிமெண்ட் வச்சு அடிச்சு விட்டுரு.
என்னன்னா, ஒரு நாட்டு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதி கேட்க வாயாதோம்.
ஏய்
கல்யாணம் பண்ணுவீங்க.
ஏய் மாலை குதிய
கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ
ஏன் சார் கூப்பிடுறேன்?
சஞ்சீவ சரசாம் சதம்.
அம்மா போங்கம்மா. உனக்கு
அவன் என்ன அம்மா கொடுக்குது.
ஏய், தாலி என்னப்பா கட்டுற?
சந்திலே வராண்டி,
அட டாபர் பையா.
சந்திரியாப்பா சுட்டு பாயிர.
சந்தில வராண்டி.
ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சுக்கிறேன், நானும் வச்சுக்கிறேன்.
விளையாட்டு தாலி கட்டுறது.
இளங்கார
அப்ப பட்டா இழந்து பயிர் ஒண்ணுதான்.
புடிப்பா புடிங்க.
இல்லங்க, சந்தில இப்படி பூந்து எடுத்துன்னு வரான் தாலிய.
ஆ, தாலி எப்ப கட்டுறது?
தாலி போரும்.
இந்த அப்படி வா
ஐயா தாலி கட்டுங்க.
ஏய்
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல
புடிப்பா, நல்லா புடிங்கப்பா.
போடுங்க தாலியா போடு. கட்டி வச்சாங்க. அம்மா பார்த்து பாட்டுமா, எங்கெங்கயோ மாட்டிக்கிறேன்.
போடா, நானும் கேன கட்டிட்டு என்ன பண்ண போறேன்?
எத்தனா ஒண்ணு பண்ணாமா உலகத்துல என்ன பண்ணாங்களா பண்ண போ.
மன்னனா இருந்தவன் மதுமருந்தினேன். இறைவன் எனக்கு மலர் மாலை கொடுத்திருக்கிறான். இதுதான் விதி என்று சொன்னால் நான் ஒரு கொற்றவன் ஒரு தவறை செய்துவிட்டேன். அடுத்தவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது என்பதற்கு தான் இந்த திருமணம் நடந்த. திருமணத்துக்கு வருந்துகிறேன் அம்மா.
அப்பா
திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போது உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஏதோ தவறு செய்து விட்டேன் பார்க்காது. எனக்கு நீ திருமணம் செய்திருக்கிறாய். எனக்கு மகளே அல்ல. நான் திரையிலே செய்த புண்ணியம் எனக்கு நீ மகளாக வந்தது. இருந்த போதிலும் இந்த மலர் மாலையை கொண்டு சென்று உன் தாய் இருக்கிறாள் மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கு செலுத்துவேன்.
ஆ
ஆமா ஆமா, நாட்டிக்காரி கரகாட்டக்காரெல்லாம் கெடுத்து கெடுத்து திருமணம் செஞ்சு வச்சு இந்த மாலையை கைட்டு கூட அம்மா படத்துல மாட்டிட்டு வைக்கிறேன்.
பொண்ணு கைசி வைக்கிறார்.
நீ நினைப்பது தவறு.
ஆ
அவளை உன் தாய் மணிமேகலையாகத்தான் நினைக்கிறேன்.
என்னுடைய தாய் இடத்துல வச்சு பாக்குறீங்க.
அவளை நாட்டியக்கராக நினைக்கவே இல்லை.
இன்னும் வரவங்கெல்லாம் என் தாய் இடத்துல எத்தனை பேர் வைப்பியோ?
அம்மா, நீ தவறா நினைக்கிறாய். இதெல்லாம் விதி, நம்மால் ஒன்றுமல்ல.
இதாம்மா லாஸ்ட்.
ஆனா என்
நான் சொல்லிட்டாருப்பா.
உன்னை உண்மையிலேயே பூனிய மடியில கட்டி சகுனு பாக்குற கதை உன்னை.
மடியில கட்டாத.
ஐயோ ஐயோ, ஏங்க அங்க ஒருத்தருக்கு பூச்சி பேச்சு இல்லங்க.
என்னம்மா அங்க
எழுப்புற எழுப்புற ஏதுக்கல
ஏய் ஏய் ஏய்
தூக்காட்டு.
அடி பாவி,
இரு, நீ என்ன பண்ண?
எழுப்புறங்க,
எதுக்கு எழுப்புன?
என்ன எது?
எந்திரிக்கவே இல்ல.
நீ யாரை எழுப்புன?
அதோ ஆள ஆளதான்
ஆளை எழுப்புன? நீ ஆளை எழுப்ப மாட்டிய.
இல்லங்க, நான் ஆளதான் எழுப்புறேன்.
என்ன இது
இருமா, நான் பாக்குறேன் மாமா,
கொஞ்சம் பாருங்க வாங்க
புதுசா இருக்குதே?
நான் பாக்குறேன்.
ப்ளீஸ்.
நான் ஒரு நல்ல நேரம் நடக்கும் போது என்னமா அவசகரமா?
எப்பவுமே தூங்கிற ஆளை எழுப்ப மாட்டிய.
இல்லங்க,
உன்ன மாதிரி பொம்பளைங்களை தான் எழுப்பு, ஆம்பளை கிட்ட போக மாட்டிய நீ.
நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளோ ஒரு
கடவுளே.
நீ ஒரு பத்திரிகை தெய்வம் பார்த்து எப்படி போனாங்க?
பாத்து பாத்து
ஏம்மா அரண்மனையில எத்தனையோ வேலைக்காரன் அவன் வேலை செஞ்சு தயாரில் கிடப்பான்.
ஆகட்டும். ஆமா, அசதியில தூக்கி இருப்பாமா,
அங்கெல்லாம் ஏன் போற நீ?
பாகத்துக்கு மழுக்கா இருந்திருப்பான்.
போவாத. அது ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் பார்த்தது.
போகாதம்மா, வேலைக்கார பையெல்லாம் ஒரு மாதிரியானவனுங்க.
பார்த்து செய்யுமா.
அண்ணா, திருமணம் நல்ல முறையில் முடிந்திருக்கிறது.
பத்திரம்
நகர் வளம் வருகிறேன்.
கேளுமா, பரவாயில்ல, கொடுத்து வச்சவரே. வரி குதிரை ஏற போற.
டேய், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சரு. பார்த்து ஓட்டு, தூக்கி தள்ளிட்டு போடும்.
டேய், ஒரு கெட்டது எனக்கு ஒரு நடந்து செய்திருக்கிறேன்.
என்ன?
இந்த திருமணம் நான் நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ ஆ
ஏதோ ஒன்று எனக்கு மது கொடுத்து மயக்கி என் திருமணத்தை முடித்திருக்கிறேன்.
ஏதோ ஒண்ணு என்னால் நடந்து போச்சு, பரவாயில்ல. அதிகமா முறுக்காத, தூக்கிட்டோம் சரிதா?
டேய்,
அதனால பார்த்து அதை மெதுவா முறுக்கணும். இது
அப்படியா? எனக்கு தெரியும்டா என்ன எப்படி தெரியும் எனக்கு தெரியும். ஏ என்ன பாக்குற பின்னால? டேய் பின்னாடி என்ன பாக்குற? டேய் முன்னாடி பாடுற, பின்னாடி பாக்குற.
யாருக்கு தெரியும் எவன் முன்னாடி என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அது எது நடக்குது நடந்தும் போது பாவம் தேவல் தான் நிறைய பேர் இருக்கிறான் ஊர்ல.
சரி விடு,
நமக்கு எதுவும் நடக்காது நடக்காது, பின்னாடி வெட்டு போடல நடந்து நடக்குது. அதே மாதிரி தான் ஏ இது அடப்பா பின்னாடி நடக்குது என்னன்னு தெரியல.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
சரி பரவாயில்ல, உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
டேய் எது நடந்தாலும் முதலில்
ஆமா, அவலூர்பேட்டை தானேப்பா?
எங்கங்க
அவலூர்பேட்டை சந்தையில. ஆமா, அப்பதான் நிறைய ஜனம் கூடும். அங்க வச்சு பிரமாதமா பண்ணு.
இது விளங்காதவன். ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி, உருவான குழந்தை மண்ணிலே திருணமாகி, அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை படும்போது அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்காகவே நான்கு சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம்.
இருதயம் ஒண்ணு சேரணும்னா டாக்டர் நடுப்புற வருவாங்களே.
அறிவி கெட்டவனி, அதுதான் நான் சாந்தி முகூர்த்தம்.
ஓ, சாந்தி முகூர்த்தமா? அப்ப இதுக்கா?
டேய், எனக்கும் என் மனைவிக்கு சாந்தி முகூர்த்தம்.
ஓ, நாலு செவத்துக்குள்ள.
நான்கு சுவற்றுக்குள் நடக்கும்.
சரி பரவாயில்லையாமா, நாலு செவத்துக்குள்ள கேமரா வைடா, சுத்திட்டு தெருவில் ஸ்கிரீன் கட்டி விட்றா, பாத்துங்க.
சிரின் கட்டாத சவுண்ட் பாக்ஸ் வச்சு.
சூப்பரா மைக் வைடாங்க அங்க.
மைக்கு எங்க கட்டுவீங்க?
உங்க வாயில் தான்
டேய் டேய் நேரமாவது போ, கிளம்பு, காத்து வரட்ட விடு.
போட்டா. ஆஹா, இந்த வண்டி கிளம்பிட்டாம்பா, கீர் போட போறான்.
டேய் எனக்கு தெரியும்டா,
பார்த்து கீர் ஆட்டு, கீர் பிடிங்கன்னு வந்துரு போகுது. உதாரு
போயிட்டு வா.
எவ்வளோ நேரம் போய் பாரு வீடியோ.
உன்னுடைய பேர் என்னம்மா?
என் பேரா?
ஏங்க ஹலோ, பார்த்து ஓட்டு, பல்சர் அது தூக்கி அடிச்சு
இந்த கரு பாரு, ஜூம் பண்ண மேலே ரெட் ரெட் கலரில்.
டேய் டேய் எத்தனை பத்துல பார்த்தவன் இங்க ஒரு பல்சர்
தெரியல. சரி சரி, அந்த கீர் எங்க போகணும்னு தெரியுமா?
ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம்.
ஏங்க நீங்க என்ன கேவலப்படுத்துற மாதிரியே இருக்குதுங்க.
பார்த்து கை வை.
இல்ல.